நடிகர் நெப்போலியனின் மகன் தனுஷ் மற்றும் அக்ஷயா ஜோடியின் திருமண புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. பாரதி ராஜா இயக்கத்தில் தமிழ் சினிமாவில் அறிமுகமாகிய நெப்போலியன் 1993இல் ஹீரோவாக அறியப்பட்டார். கிட்டத்தட்ட 100 படங்களுக்கு மேல் நடித்து வந்த இவர் தமிழில் சுல்தான் திரைப்படத்திற்கு பிறகு நடிக்கவில்லை. பின்னர் திமுகவில் தன்னை இணைத்துக் கொண்ட அவர் தேர்தலில் நின்று வெற்றி பெற்று எம்பியாக இருந்தார். இதனைத் தொடர்ந்து தனது குடும்ப நலனுக்காக அனைத்தையும் ஒதுக்கிவிட்டு அமெரிக்கா சென்று வசித்து வருகிறார். இவருக்கு ஜெயசுதா என்ற மனைவியும் குணால் மற்றும் தனுஷ் என்ற 2 மகன்களும் உள்ளனர். இந்த நிலையில் இளைய மகன் தனுஷின் திருமணம் நேற்று நடைபெற்றது. நெப்போலியனின் மகன் தனுஷுக்கு ஜப்பானுக்கு செல்ல வேண்டும் என்பது நீண்ட நாள் கனவாக இருந்துள்ளது. அந்த கனவை நனவாக்கும் வகையில் தனுஷின் திருமணத்தை ஜப்பானில் நடத்தி முடித்திருக்கிறார் நெப்போலியன். இந்த திருமணத்தில் நெருங்கிய உறவினர்கள் மட்டுமன்றி தமிழ் திரையுலகத்தை சேர்ந்த பிரபலங்களும் கலந்து கொண்டனர். இந்த திருமணத்தில் நடிகர் சரத்குமார், ராதிகா, சுகாஷினி, குஷ்பு, மீனா, நடிகர் கார்த்தி மற்றும் அவரது மனைவி, நடிகர் பாண்டியராஜன் மற்றும் அவரது மனைவி, நடிகர் விதார்த், கலா மாஸ்டர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். தனுஷ் அக்ஷயா ஜோடியின் திருமண புகைப்படங்கள் இணையத்தில் வெளியாகி வைரலாகி வருகிறது.